அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் சிலபஸில் பாலிட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முகவுரை அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. ஸோ அந்த டாப்பிக்லேருந்து தான் கிளாஸ் வந்து பார்க்க போகிறோம். குட்டி டாபிக் தான். டாபிக் உள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம வெற்றி நிச்சயம் சார்பாக குரூப் ஃபோர் TEST BATCH வந்து கண்டக்ட் பண்ணுறோம் வித் மெட்டீரியல்ஸோட. ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான வீடியோ லிங்க் வந்து கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. நம்ம முகவுரை பற்றி பார்த்துலாம். ஏற்கனவே இந்திய அரசியலமைப்பு பற்றி நான் வந்து ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதை வந்து பாருங்கள். அடுத்ததாக முகவுரை கேட்டால் கண்டிப்பாக இதை தவிர வேறு கேள்விகள் வந்து கேட்க முடியாது. சரிங்களா? எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணிட்டேன். இந்த முகவுரை அப்படிங்கிறது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஸ்கூல் புத்தகத்தில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டால், டென்த்தில் சோசியல், அதாவது பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மொதல் பாடம் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. அந்த பாடத்தில் வந்து இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா லெவன்த்தில் லெவன்த்தில் மூன்றாவது பாடமாக அரசியல் அறிவியல் அப்படிங்கிற ஒரு இது அடிப்படை கருத்தாக்கங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மூன்றாவது பாடம் வந்து இருக்கும். அந்த மூன்றாவது பாடத்தில் சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து இருக்கும். அந்த சுதந்திரம் டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பேஜ் நம்பர் ஃபார்ட்டி எயிட் சுதந்திரம் எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தலைப்பு வந்து இருக்கும். அதில் அரசமைப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் முக்கியமான விஷயங்கள் முகவரை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ரெண்டையுமே நான் வந்து டென்த்தையும் ப்ளஸ் லெவன்த்தையும் கவர் பண்ணிட்டேன். ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு சில வழக்குகளும் பிறகு முகவுரை பற்றி யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து இந்த கிளாஸில் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னால் முகவுரை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, இதுதான் முகவுரை. இந்த இருக்கு இல்லையா, அந்த படம் போட்டிருக்காங்க இல்லையா, இந்திய அரசமைப்பு அப்படின்னு போட்டிருக்காங்களா. என்ன ஆரம்பிச்சிருக்கு இதில்? இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கா. உறுதியான ஒரு மன ஒரு மனதான தீர்மானத்துடன் இந்தியாவை இறையாண்மை மிக்க மக்களாட்சி சமதர்ம மதச்சார்பற்ற குடியரசு உருவாக்குகிறோம் அப்படின்னு இருக்கா இல்லையா. ஸோ இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள்ப்பா. இது என்னன்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துடலாம். சரிங்களா? ஓகே, பாருங்கள். அதே மாதிரி இந்த இந்த முகப்புரையில் நம்ம அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தாறில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி, இப்போ வந்து பாருங்கள், முகவுரை அப்படிங்கிற சொல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியலமைப்போட அறிமுகம் அப்படி இல்லை அப்படின்னா முன்னுரை அப்படிங்கிறத குறிக்குது. அரசியலமைப்போட அறிமுகம் இல்லைன்னா முன்னுரை. டவுட் வரலாம், சார் முகவுரைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அரசியலமைப்பு அப்படிங்கிறது என்ன? அது வந்து ஒரு புத்தகம். சரியா? புத்தகத்தில் சரத்து வந்து ஆர்டிகல் ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்டிகல் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? பகுதி அப்படின்னா இப்போ ஒன்றுலேருந்து நாலு வரைக்கும் ஒரு பார்ட்டு, அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் ஒரு பார்ட்டு அப்படிங்கிற மாதிரி பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க இண்டெக்ஸ். அப்போ இது என்ன சார், இந்த முகவுரைனா என்ன? ஒரு புத்தகம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எண்ணுரை அணிந்துரை அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வகையை சேர்ந்தது தான் இந்த முகவுரை அப்படிங்கிறது. முன்னாலே எழுதி வச்சுருப்பாங்க. சரியா? ஷார்ட்டாக சொல்லி வச்சுருப்பாங்க. ஓகே, இந்த முகவுரையை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்போட அடிப்படை கொள்கைகள், நோக்கங்கள் மற்றும் லட்சியங்களை உள்ளடக்கியது. அரசியலமைப்போட திறவுகோல் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால் இந்த முகப்புரையை சொல்கிறாங்க.
கீ ஆஃப் the constitution, அரசியலமைப்போட திறவுகோல். இந்த முகவுரை என்ன வார்த்தையில் தொடங்குது? இந்திய மக்களாகிய நாம் அப்படிங்கிற வார்த்தையில் தொடங்குது. சரி, இந்த முகப்புரை அப்படிங்கிறது எப்படி உருவாக்குனாங்க அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக குறிக்கோள் தீர்மானம் அப்படிங்கிற ஒன்றை வச்சு தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உருவாக்குனாங்க. அதாவது அரசியலமைப்பு நிர்ணய சபையோட மூன்றாவது கூட்டம், சரிங்களா? மூன்றாவது கூட்டம் எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் பதிமூணு. முதல் கூட்டம் ஒன்பதாம் தேதி டிசம்பர் ஒம்பது, ரெண்டாவது கூட்டம் பதினொன்று, மூன்றாவது கூட்டம் பதிமூன்று. அந்த பதிமூன்றாம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்திய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஒரு குறிக்கோள் தீர்மானம், அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் பேசியிருப்பார், இயற்றியிருப்பார். ஸோ அதை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால் முகப்புரை அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து கொண்டு வந்தாங்க. இந்த முகப்புரை எப்போ ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி டிசம்பர் பதிமூணில் ஜவஹர்லால் நேரு பேசினார் இல்லையா, அதை அப்படியே நம்ம வந்து முகப்புரையாக வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கோள் தீர்மானத்தின் அடிப்படையில் முகவுரை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. சரியா? அதுமாதிரி ஏற்றுக்கொள்ளப்பட்டது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு. அடுத்து இந்த முகப்புரை திருத்திருக்காங்களா அப்படின்னு கேட்டால் திருத்திருக்காங்க. ஒரே ஒரு டைம் வந்து திருத்திருக்காங்க. ஒரு டைம் திருத்தப்பட்டிருக்குது. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் திருத்திருக்கிறாங்க. இந்த நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் அப்படிங்கிறது மிக முக்கியமான சட்ட திருத்தம். இந்திய அரசியலமைப்பில் இந்த சட்ட திருத்தத்தை குட்டி அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த அரசியலமைப்பு திருத்தத்தில் சமதர்ம அப்படிங்கிற ஒரு வார்த்தை சேர்த்துருக்காங்க, சமயச்சார்பின்மை அப்படிங்கிற ஒரு வார்த்தை சேர்த்துருக்காங்க, ஒருமைப்பாடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சேர்த்துருக்காங்க. இந்த மூணு வார்த்தையுமே இதுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுக்கு முன்னால் வரைக்கும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சே சேர்த்துருக்காங்க. அப்போ எத்தனை வார்த்தை சேர்த்துருக்காங்க? மூணு வார்த்தை வந்து சேர்த்துருக்காங்க. அடுத்ததாக இந்த முகப்புரையோட நோக்கம் என்ன? நோக்கம் பொறுத்த வரைக்கும் இந்தியா அப்படிங்கிறது ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமயச்சார்பற்ற மக்களாட்சி இல்லைன்னா ஜனநாயக குடியரசு. அஞ்சு வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம், வரிசையாக தெரியணும். இறையாண்மை அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு, செகண்டு சமதர்ம, தேர்டு சமயச்சார்பற்ற, ஃபோர்த்து ஜனநாயக, ஃபிஃப்த்து குடியரசு. இதுவே மாற்றி மாற்றி கொடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேள்வி கேட்பாங்க. இந்திய குடிமக்கள் அனைவருக்கும் சமூக, பொருளாதார, அரசியல் நீதி என அனைத்திலும் பாதுகாப்பு வழங்குவதே இதன் நோக்கம். அரசியலமைப்பு முகவுரையோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால் குடிமக்கள் எல்லாருக்கும் சமூக, பொருளாதார, அரசியல் நீதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் பாதுகாப்பு வழங்குறது தான் இதோட நோக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சி வந்து நடந்துச்சு. அந்த பிரெஞ்சு புரட்சியில் நிறையா முழக்கங்கள் வந்து முழங்கினாங்க. அதில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் அப்படிங்கிற மூன்று வார்த்தைகள் வந்து முழங்கப்பட்டது. அந்த வார்த்தைகள் நம்ம அரசியலமைப்போட முகப்புரையில் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். அதே மாதிரி மக்களாட்சியை பற்றிய கவிதையாக இந்திய அரசமைப்போட முகவுரை விளங்குகிறது. அப்போ மக்களாட்சியை பற்றிய கவிதை அப்படின்னு சொல்லி சொன்னால் எதை சொல்லுவாங்க? முகப்புரையை சொல்கிறாங்க. ஒட்டுமொத்த இந்திய அரசமைப்பு தத்துவத்தை தன்னுள் கொண்டதாக உள்ளது. அரசாங்கத்தால் உருவாக்கப்படுற சட்டமும் அதனால் நிறைவேற்றப்படுகின்ற மக்கள் நல நடவடிக்கைகளும் மக்கள் நலனிற்கு உகந்ததா இல்லையா அப்படிங்கிறத ஆராய்ந்து மதிப்பிடும் தன்மை படைத்தது முகவுரை. இதெல்லாம் நம்ம புக்கில் உள்ளது தான், சரியா?
அடுத்து இந்திய அரசமைப்பின் ஆன்மா என்ன அப்படின்னு கேட்டால் முகவுரை. இந்திய அரசமைப்பின் ஆன்மா என்று அழைக்கப்படுவது என்ன? முகவுரை. அடுத்ததாக இந்த முகவுரை சார்ந்ததாக வழ வழக்குகள் வழக்குகள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த முகவுரை அப்படிங்கிறது கான்ஸ்டிடியூஷனில் ஒரு பார்ட்டாக இல்லையா, அப்படி பார்ட்டாக இருந்தால் அது திருத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வழக்கு வந்து போட்டாங்க. ஸோ எப்போ அப்படின்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீ பெருபாரி யூனியன் வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தீர்ப்பு என்ன வந்துச்சு அப்படின்னா அரசியலமைப்போட ஒரு பார்ட் வந்து கிடையாது, நீங்கள் திருத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் மிகப்பெரிய வழக்கு கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில். இதில் வந்து தீர்ப்பு என்ன வந்துச்சு அப்படின்னா அரசியலமைப்போட ஒரு பார்ட் தான், நீங்கள் திருத்திக்கலாம், ஆனால் அதோட பேசிக் ஸ்ட்ரக்சர் வந்து மாறக்கூடாது, அடிப்படை கட்டமைப்பு மாறாமல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் திரும்ப ஒரு வழக்கு எஸ்ஆர் பொம்மை வழக்கு, அதுலேயும் அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வழக்குகள் தான் முக்கியமான வழக்குகள், ரீ பெருபாரி வழக்கு, கேசவானந்த பாரதி வழக்கு, பொம்மை வழக்கு அப்படிங்கிறது. அடுத்ததாக முகவுரையை பற்றி யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. நம்முடைய கனவுகளையும் எண்ணங்களையும் முகப்புரை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அரசியலமைப்பின் ஜாதகம் முகவுரை அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் கே எம் முன்சி. மூஞ்சியை பார்த்து ஜாதகத்தை சொல்லிடலாம், சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க, மூஞ்சியை பார்த்து ஜாதகத்தை சொல்லிடலாம். நகைப்பட்டகம், நகைப்பட்டகம் என்ன அப்படின்னு கேட்டால் பார்கவா. சரியா? நகைப்பட்டகம் அதாவது அரசியலமைப்பில் நகைப்பட்டகம் அப்படின்னு சொல்லிட்டு முகவுரை சொல்கிறாங்க பார்கவா. அடையாள அட்டை, அடையாள அட்டையை பொறுத்த வரைக்கும் ஐடென்டி கார்டு அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா பால்கிவாலா, பால்கிவாலா. சரியா? அடுத்து அரசியலமைப்போட குறிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா எர்னஸ்ட் பார்க்கர். குறிப்பு பார்க்கர். சரிங்களா? பார்க்கர் பேனா வச்சு என்ன பண்ணுவோம், குறிப்பு எழுதுவோம். பார்க்கர் அப்படிங்கிறது ஒரு பேனா. சரியா? ஓகே. ஸோ முகப்புரையை பற்றி விஷயங்கள் நான் வந்து கொடுத்துட்டேன். மெஜாரிட்டி இந்த விஷயங்களே போதுமானது. சரியா? ஓகே, அடுத்த ஒரு கிளாஸில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.